வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்மளோட சப்குல் ஒருத்தன் கேட்ட கேள்விக்கான பதிலுங்க. அதாவது சுசிலா சீனிவாசன்ங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சார் நான் வந்து சிம்ம ராசி சார், விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு எட்டுல எனக்கு செவ்வாய் இருக்காரு, செவ்வாய் கூட கேது பகவான் இணைஞ்சிருக்காரு. இது பாத்தீங்கன்னா நம்மளோட கிரக இணைவுகள்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி உங்களோட வேல்யூவான கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுது. கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க வீடியோஸ் எல்லாத்துக்குமே. நம்ம வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பாருங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதாவது பொதுவா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, செவ்வாயோட கேது இணையாருன்னா செவ்வாயோட கெடு பலன் குறையுங்க. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கேது கூட இணையும் போது செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அது ஹை ஸ்பீடு, புரியுதுங்களா? வேகம் அதிகமா இருக்கக்கூடியது செவ்வாய். கேதுங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நீத்து போக செஞ்சிருவார். அதாவது ஒரு பாவி, இந்த பாவி பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த நீத்து போக வச்சிருவார். ஹை ஸ்பீடா இருக்கானா ஸ்லோவாக்கிடுவார், ஸ்லோவா இருக்கானா ஸ்பீடா ஆக்கிடுவார், அப்படியே மாத்தக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவர் கூட செவ்வாய் இணைகிறார்னா செவ்வாயோட கோவங்கள் ஆத்திரங்கள் கட்டுப்படணும்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. நீங்க விருச்சக லக்னம் சொல்லியிருக்கீங்க, சிம்ம ராசி விருச்சக லக்னம். அதாவது இந்த விருச்சக லக்னத்துக்கு எட்டு, விருச்சக லக்னத்துக்கு எட்டு என்ன வரும்? மிதுனம். அப்போ இந்த மிதுனத்துல யாரு இருக்கா? செவ்வாய் இருக்காரு. அப்போ கூட கேது இருக்கார். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, புதனோட வீட்லயும் சுக்கிரனோட வீட்லயும் இந்த கேது ராகு கேது அதிகமான கெடுபலனை கொடுக்கறது இல்லைங்கிறது ஜோதிட நியதிங்க. ஏன்னா இங்க சுக்கிரன் பார்க்கும்போது தொழில் காரகத்துவத்துல தொழில் கத்துக் கொடுத்த குரு, குருநாதர் அசுர குரு சுக்கிர பகவான், அவர் வீட்லயும் அதிகமா கெடுபலன் கொடுக்க போறது கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா புதன் பெருமாள், இந்த பெருமாள்ங்கிறது அமுதம் கொடுத்தவர். சோ அங்கேயும் வந்து இவங்க வந்து கெடுக்க போறது கிடையாது. இருப்பினும் உங்க லக்னாதிபதி எட்டுல இருக்காருன்னா அது இருக்கிறது புதனோட வீடு, சுபர் வீட்டுல தான் இருக்காருங்கும் போது வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு சில அசிங்கங்கள் அவமானங்கள் நீங்க வந்து பட வேண்டிய அமைப்பு அந்த இடத்துல இருக்குங்க. அது எட்டுனா ஒன்னா பொதுவா வந்து மறைவு ஸ்தானம். நம்ம என்ன சொல்லுவாங்க, வந்து அசிங்க அவமானம் இருக்க போகுதுங்க சொல்லக்கூடிய அங்க வந்து கேது அமைச்சிடுறாரு. அப்போ இந்த காரகத்துவத்துல என்ன சார் நடக்க போகுதுன்னா, எட்டு மறைஞ்சிருக்காரு, மறைஞ்சவன் கூட இன்னொரு பாவி சேர்றாருங்கும் போது நீங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர் போய் இருக்கணும்னு சொல்ற அமைப்பு இந்த இடத்துல இருக்கு. பிறந்த இடத்துல நீங்க வாழ்றதுக்கு தகுதி இல்லை. பிறந்த இடத்துல நீங்க வாழ்றீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள். பிறந்த ஊரை விட்டு வெளியூர் நீங்க போயிடணும், புரியுதா? இப்போ நீங்க வந்து எங்க பிறந்திருக்காங்க பிறந்திருக்கீங்களோ அந்த ஊரை விட்டு பக்கத்து ஊர் போகலாம், இல்ல பக்கத்து மாநிலம் போகலாம், இல்ல வெளிநாடு கூட போயிடலாம், புரியுதா? அப்படி வெளியூர் வெளிநாடு நம்ம போகும்போது அங்க நமக்கு வந்து நல்லதை கொடுப்பாருங்க. அதாவது வெளியூர் வெளிநாடு ஆதாயம் சொல்லக்கூடிய அமைப்பு இங்க இருக்கு, புரியுதா? அப்போ எட்டாம் இடத்துக்கு லக்னாதிபதி இருக்காரு சார். எட்டுல லக்னம் வீடு சுபர் வீடு தானே சார் நமக்கு. என்ன எட்டுக்கான காரகத்தை அவர் செஞ்சே தாங்க தீர்வார், புரியுதா? செவ்வாய் தேசம் நடப்புக்கு வந்துச்சுன்னா அது அசிங்கத்தை கொடுப்பார். அப்படி இருப்புன்னு இங்க கேது இருக்காரு இல்லையா?
அப்போ எட்டுல செவ்வாய் மறைஞ்சா என்ன பண்ண போறாருன்னா நிலம் சம்பந்தமான பிரச்சனை வரும். புரியுதா? சகோதரன் வகையிலான பிரச்சனைகள் வரும். சகோதரன் வகையில புரிதல் இல்லாம இருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா சகோதரன் இல்லாத சூழ்நிலை இருக்கும். புரியுதா? அது ஒண்ணு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல்ல உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் இருக்கும், ரத்த சோகை அனிமியாலாம் இருக்கும். சோ அப்ப இங்க கேது வந்து இணையும் போது இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. புரியுதா? அப்ப செவ்வாய் காரகத்துவத்தோடு வரக்கூடிய இந்த உபாதைகள் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் இருக்காது. ஒரு பத்துல இருந்து இருபது பெர்சன்டேஜ் வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்குமே தவிர அதிக அளவுல இருக்காது. அப்போ இங்க வந்து இணைஞ்சிருக்காருங்கும் போது உங்களுக்கு வந்து வரக்கூடிய அசிங்கங்கள் எப்படி இருக்கும்னா ஒரு ஞானத்தை புகட்டும். புரியுதா? அதாவது ஒரு பட்ட அறிவை உங்களுக்கு ஏற்படுத்த போறாருங்க. அப்ப எந்த மாதிரி பட்ட அறிவு ஏற்படுத்த போறீங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த பட்ட அறிவு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் ஆயுள் சம்பந்தமானது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் செவ்வாயும் கேதுவும் வந்து இணைஞ்சிருக்காரு புதனோட வீட்டுல. அப்ப எட்டுங்கிறது கழிவு நீக்க உறுப்பு. அப்ப இந்த இடத்துல வந்து இணைகிறாங்கும் போது பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த ராகுவும் இந்த கேதுவும் செவ்வாய் கூட இணைகிறாங்க, இல்ல சனி இணைகிறாங்க. மெயினா இந்த சனியும் ராகுவும் வந்து செவ்வாய் கூட இணைஞ்சாங்கன்னா கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. புரியுதா? எங்க பண்ணுவாங்க? கழிவு நீக்க உறுப்புல பண்ணுவாங்க. அதாவது வந்து நம்ம கழிவு வெளியேற்றக்கூடிய அந்த பாகங்கள்ல, இல்ல அடி வயிற்றுல, இல்ல நம்ம தொடை பகுதியில என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அறுவை சிகிச்சை செய்யறதுக்கோ, இல்ல வயிற்றுல இந்த மலக்குடல், பெருங்குடல், இரைப்பை இங்கெல்லாம் வந்து ஒரு ஆப்ரேஷன் ஏற்படுத்துறதுக்கோ வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. பட் ஆனா இங்க கேது தான் இணைஞ்சிருக்காருங்கும் போது பிப்டி பெர்சன்ட் தான். சனி செவ்வாய் கண்டிப்பா இருக்கும், சனி ராகு கண்டிப்பா இருக்கும், ராகு செவ்வாய் இருக்கும். இங்க கேது இணைகிறாருங்கும் போது வயிறு சம்பந்தமான உபாதைகள் கண்டிப்பா ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வயிற்றுல அறுவை சிகிச்சை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு இந்த சாப்பாடு உணவு முறையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுத்துக்கோங்க. பட் ஆனா பெரிய அளவுல பயப்படணுமா சார்னா பெரிய அளவுல பயப்பட அவசியம் இல்லை. உங்க உடல் நீங்க சீரா நீங்க பாத்துக்கிட்டாவே போதும். உங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல வந்து வெளியூருக்கு வந்துட்டீங்கன்னாவே, இல்ல வெளியூர் குடி ஏறிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் படிப்படியா குறையும். சொந்த ஊர்ல வந்தீங்கன்னா பிரச்சனை வரும், அசிங்கம் வரும், வம்பு வழக்கெல்லாம் வரும். வெளியூர் வந்துட்டா பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். புரியுங்களா? உங்க லக்னாதிபதி எங்க இருக்காரு, இந்த எட்டாம் அதிபதி அந்த புதன் பகவான் எப்படி இருக்காரு, உச்சமா இருக்காரா நீச்சமா இருக்காரா, அவரோடதையும் பேஸ் பண்ணி நமக்கு வரும். இந்த எட்டாம் இடத்தை யார் பாக்குறாங்க? குரு பார்த்தா முற்றிலும் மாறி போயிடும், சுக்கிரன் பார்த்தா முற்றிலும் மாறும், உங்களுக்கு வந்து சுப சந்திரன் பார்த்தா முற்றிலும் மாறி போயிடும் அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது உங்களுடைய அந்த பார்வை பலன் என்னன்னு நீங்க பாருங்க. அது நீங்க என்ன பண்ண உங்க ஜாதகத்தெல்லாம் ஃபுல் நீங்க செக் பண்ணா மட்டும் தான் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கேட்ட கேள்விக்கான பதில்கள். உங்க உடல் நலத்துல நீங்க எப்பவுமே கவனமா இருக்கணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து உயிர் சம்பந்தமான பிரச்சனைகள், உயிர் சம்பந்தமான பயங்கரத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பயப்பட வேண்டாம். முருகன் வழிபாடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து என்னைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி முருகன் தான். உற்சவத்து முருகனுக்கு கார்த்திகை விரதம் நீங்க வந்து மேற்கொள்ளுங்க. கார்த்திகை நாள் அன்னைக்கு அவருக்கு வந்து காலைல வந்து காலைல சாப்பாடு சாப்பிடாம முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மூணு கூட்டோட முடிஞ்சா வடை பாயசம் வைங்க, முடியலைன்னா மூணு கூட்டோட சாம்பார் ரசம் மோர் வச்சு இலை போட்டு காக்கைக்கு வந்து அந்த சாதம் இட்டுட்டு அதுக்கப்புறம் முருகனுக்கு வந்து கந்தசஷ்டி கவசம் பாடிட்டு நீங்க வந்து வந்து முருகருக்கு அந்த கார்த்திகை விரதம் நீங்க வந்து மேற்கொள்ளுங்க. மேற்கொள்ளும் போது உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் படிப்படியா குறையும். இடம் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் அதுவும் முற்றிலுமா குறையும். நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாடிக்கையாளர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்ட அந்த கேள்விக்கான பதிலுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும் பிரியப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்கிரீன் நம்பருக்கு எப்ப வேணா கான்டெக்ட் பண்ணுங்க.